Hi friends, நான் எங்கள் அம்மா வீட்டு திருவிழாவுக்கு போயிருந்தேன். அங்கே சத்யா villisai வச்சுருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. அது ஃபேமஸான villisaiன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சரி என்னதான் அப்படி ஸ்பெஷலுன்னு சொல்லி பார்ப்போன்னு போனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது, நல்லாவே இருந்தது. அந்த மூணு நாள் திருவிழா நடந்து ஃபஸ்ட் நாள் நல்லா பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க, நல்லாவே பிடிச்சி போயிடுச்சு. மறுநாள் அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. அவங்க கூட நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்து. அவங்க பேச மாட்டாங்க, நம்ம கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அப்படி இல்லை, நம்ம நார்மலாக நம்ம ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசுவோமோ அதே மாதிரி அவங்க என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பதினெட்டு வயசுலேயே புகழ் கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்ல, அவங்க அவங்களோட ஊர் வந்து சொரண்டை பக்கத்தில் கருவந்தா. அவங்க அவங்களுக்கு villisai கற்றுக் கொடுத்தது வந்து அவங்க அத்தை தான். அவங்க அத்தை முத்துலட்சுமி. அவங்க இவங்க வந்து வி villisaiயில் சின்ன வயசுலேருந்தே கலக்கிட்டுறாங்க. அவங்களோட அவங்கள தான் குருவாக வச்சு இவங்க வந்து villisai கற்றுட்டு வராங்க. அதை விட அவங்களோட அண்ணன் செல்வின் அவர்கள் தான் இவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை சொல்லி அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணுதாங்க. அவங்க அத்தைக்கு அவங்க அண்ணன் எப்படி சின்ன வயசுலேருந்து மோட்டிவேஷன் பண்ணி villisaiயில் கலக்கிறதுக்கு உதவி பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு இவங்களோட அண்ணன் செல்வின் அவங்க வந்து இவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி இவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி, அதுவும் இவங்க வந்து டி ஃபார்ம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட்டு இயர் தான் படிக்காங்க, மொதல் செ செமஸ்டர் தான் முடிச்சிருக்காங்க பார்த்துக்கிடுங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இவங்க சிரிக்கவே மாட்டாங்களாம். எல்லாருமே கமெண்டில் என்ன நீங்கள் சிரிக்கவே மாட்டேங்கிங்க, கொஞ்சம் சிரிச்சாதான் என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சோன்னே அப்போ சிரித்தவங்க தான் இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு சிரிப்பு ரொம்பவே அழகாக இருக்குது. அதாவது இவங்களை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ ஒரு ஃபேமஸான villisaiயில் கலக்கி கொண்டிருக்காங்க. இவங்களோட வீடியோ வந்து டெய்லியும் ஆயிரக்கணக்கில் அப்லோட் ஆகிட்டுருக்கு. இவங்களை பற்றிய ஃபுல்லாக சொல்லதுக்கு இன்னும் நேரம் காணாது பார்த்துக்கிடுங்க. இவங்களை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கிடணும்னா யாழி சேனல் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அந்த சேனலில் டெய்லியுமே இவங்களை பற்றி வீடியோ வந்து அப்லோட் ஆகிருக்கு. இதை நான் வந்து மெயின் ஹெட்டிங்காகவும் கொடுக்கேன், அப்போ உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கேன். என்னுடைய பொண்ணு இந்த கும்மி பாட்டில் வந்து நானும் கும்மி அடிக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இவங்க வந்து இந்த சத்யா villisaiயில் வந்து சத்யாவும் அவங்க அண்ணனும் வந்து ரொம்ப ஃபேமஸாக கலக்கி இந்த கும்மி பாட்டை வந்து ரொம்பவே ரொம்ப அட்டகாசமாக படிக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இந்த கும்மி பாட்டை கேட்டு பாருங்க, ஒரு தடவை கேட்டு பாருங்க, திரும்ப திரும்ப கேட்கணும்னு சொல்லி உங்களுக்கு தோணும்.
தன்னநாதீனம் தன்னானே தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவ போட்டு கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவ போட்டு கும்மியடி, ஆடி வருகிற வடிவாளம்மைக்கு ஆனந்த கும்மியடி
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
எந்த தெரு வழி வாராளாம் தாயி ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளா, எந்த தெரு வழி வாராளாம் தாயி ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளா, நம்ம தெருவுக்கே வருவாளோ தாயி நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளோ.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன
தானநாதீனம் தன்னானே
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே. ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
தனக்கு தண்டிய தங்கச்சி பிள்ளைக்கு வெள்ளு முரசுமை கொண்டு வந்தா.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
மாங்கா தோப்புக்கு போனாளா மாறி மாங்கா கனி எடுத்து வந்தா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
மாங்கா கனியை ஏறி கேட்டால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும்.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
கொய்யா தோப்புக்கு போனாளா மாறி கொய்யா கனி எடுத்து வந்தா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
கொய்யா கனியை ஏறி கேட்டால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும்.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
தென்னை தோப்புக்கு போனாளா மாறி தேங்காய் கனி எடுத்து வந்தா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
தேங்காய் கனியை ஏறி கேட்டால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் என்றார்.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
பத்து வீர கனி கொண்டு கிட்ட மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உன் பிள்ளையை எங்கம்மா தங்கையே.
தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உன் பிள்ளையை எங்கம்மா தங்கையே.
மேல தெருவில மேல்கட்ட வீதியில மாங்கா பறிக்க போயிருக்கா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
கையும் பார்த்தன மாரியம்மா உன் பிள்ளையை எங்கம்மா தங்கையே.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ கீழ தெருவில கீழ்கண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
கையும் பார்த்தேனே முத்தாரே உன் பிள்ளையை எங்கம்மா தங்கையே.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
வடக்கு தெருவில வளர்ந்த வீதியில மாறி விளையாட போயிருக்கா.
ஆலேலங்கும்மியாலேலோ ஆலேலங்கும்மியாலேலோ.
கையும் பார்த்தேனே முத்தாரே உன் பிள்ளையை எங்கம்மா தங்கையே.
தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
தெற்கு தெருவில தென்கட்ட வீதியில தேரோடு வீதிக்கு போயிருக்கா.
ஏ ஆடேலங்குமி ஆடேலோ ஆடேலங்குமி ஆடேலோ
அத்தையும் பத்தன மாரியம்மா உங்க பிள்ளையை எங்கம்மா தங்கையரே.
தன்னநாதினம் தன்னானே தன்னானநாதினம் தன்னானே.
பட்டவ வீட்டுக்கு போங்க நான் போனேன் அத்தது என்றாலே அத்தானே.
ஆடேலங்குமி ஆடேலோ ஆடேலங்குமி ஆடேலோ
அத்தை பத்தன மாளி உங்க பிள்ளையை எங்கம்மா தங்கையரே.
ஆடேலங்குமி ஆடேலோ ஆடேலங்குமி ஆடேலோ
ஏ வாராளா மாறி வாராளா தாய் வடக்கருந்துமே வாராளா.
ஆடேலங்குமி ஆடேலோ ஆடேலங்குமி ஆடேலோ.
அந்த இருக்கன்குடி எல்லை விட்டு மாரியம்மா வாராளா.
ஆ கும்மியம் தோழி பெண்ணே ஆனந்த கும்மியம் தோழி பெண்ணே.
போடுங்கம்மா ஒரு குலவதாய பொன்னால மணி குலவ.
கும்மி அடிப்பெண்ண கும்மி அடி நல்ல போல ஓட்டு கும்மி அடி.
ஓடி வருகிற மாரியம்மாளுக்கு ஒரு குலவைய போடுங்க.
கும்மி அடிப்பெண்ண கும்மி அடி நல்ல ஆனந்த கும்மிய கொட்டுங்க.
அந்த இருக்கன்குடி மாறி வாரா இன்னொன்னு ஒரு குலவை.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
அந்த இருக்கன்குடி எல்லை விட்டு பூவனூர் வாரா.
தன்னநாதினம் தன்னானே தன்னானநாதினம் தன்னானே.
ஏ முத்து முத்தா முளப்பாரி போடாரி வாசலிலே.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
ஏ வீரப்பெல்லாம் ஒரு சடையா தய விரித்தாட்டம் தள்ள முடியா.
தன்னநாதினம் தன்னானே தன்னானநாதினம் தன்னானே.
ஏ நாக வந்து கொடை பிடிக்க தய நல்ல பாம்பு தாளாட்ட.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
பாம்பு இருந்து படம் எடுக்க இந்த பக்தரெல்லாம் கொலவ போட.
தன்னநாதினம் தன்னானே தன்னதானநாதினம் தன்னானே.
வாராளா மாறி வாராளா தாய் வடக்கேறந்துமே வாராளா.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
அந்த பறவையும் அரக்கு பொட்டோட அண்ணா வாராள மாரியம்மா.
ஆ கும்மியம் தோழி பெண்ணே நல்ல ஆனந்த கும்மியம் தோழி பெண்ணே.
அந்த சித்தாத்தா நன்னியிலே நீயும் சின்ன பெண்ணா வந்தவளா.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நம்ம அம்மன் அடி வர கும்மி அடி.
அந்த பாலாத்தே தண்ணியிலே நீயும் புது பெண்ணா வந்தவளா.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
அந்த ஈராத்தே மத்தியிலே தாயே இருக்கன்குடி தன்னதிலே.
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் தாயே வசந்த பட்டணம் பூவனூர்.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
புவனில் உள்ள வடிவாளம்மைக்கு போற்றி கும்மி அடிப்போம்.
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
கொட்டி சத்தம் முழக்குதம்மா தாயே கொலவ சத்தமும் கேக்குதம்மா.
கும்மியம் தோழி பெண்ணே நல்லா ஆனந்த கும்மியம் தோழி பெண்ணே.
விளையாடி வருகிற வடிவாளம்மா நான் வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல வளையல் கொழுங்க கும்மி அடி.
வேம்பு வந்து பிறந்த இடம் அந்த விஜயநகர் பட்டணமா.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
அந்த வேம்பு பிறக்கும் போது தாயே விளையாட பெண் பிறந்தா.
ஆடேலங்கும்மி ஆடேலோ ஆடேலங்கும்மி ஆடேலோ.
வேப்பிலைய கையிலெடுத்து தாயே விளையாட ஆடி வாராளா.
தன்னநாதீனம் தன்னாரே தனத்தானநாதீனம் தன்னாரே.
சாட்ட வந்து பிறந்த இடம் அந்த சதுரகிரி மேடையிலே.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
சாட்ட பிறக்கும் போது தாய சதுராட பெண்ணிறந்தா.
கும்மியம் தோழி பெண்ணு நல்லா ஆனந்த கும்மியம் தோழி பெண்ணு.
தாய வாக்கி சொன்னா தப்பாது, நீயும் வரம் கொடுத்தா பொய்யாது.
தன்னநாதீனம் தன்னாரே தனத்தானநாதீனம் தன்னாரே.
உன்னை நம்பி வந்த மக்களுக்கு தாய நல்வாக்கே சொல்லுவாளா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
உன்னை தேடி நிற்கும் மக்களுக்கு தாய திருவாக்கே சொல்லுவாளா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அந்த இருக்க குட்டி என்ன விட்டு மாரியம்மா வாராளே.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
தாயே வடக்க பார்த்து அமர்ந்திருக்கோம் வடிவாளம்மா வாராளே.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
தாய்க்கு பத்து கையா பத்து காலா பத்திரகாளியும் வாராளே.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அவ மூன்று மகம் கொண்டவளே முப்போடாதியும் வாராளே.
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி நல்ல குழவ போட்டு கும்மி அடி.
மூன்று மகம் கொண்டவளே தாயே முப்புறத்தை காத்தவளே.
ஒன்று முகம் கொண்டவளே. முப்புறத்தை காத்தவளே.
என் தாயான முப்போடாதி அவ மாறி மாறி பிறந்தவளே.
தாயான முப்போடாதி. மாறி மாறி பறந்தவளே.
என் தாயான மாரியம்மா அவளோ வடக்க பார்த்து அமர்ந்தவளே.
தாயான மாரியம்மா. வடக்க பார்த்து அமர்ந்தவளே.
என் வடிவழகி வடிவாளம்மா அவளுக்கு வீரப்பல் அவளுக்கு அவளுக்கு வித்தாடும் தலமுடியா அவளுக்கு போறவாயம் கோர பொல்லா கோக்காரி வடிவாளம்மா அந்த சித்தா தாண்டா
வடிவழகி வடிவழகி. வீரப்பல்லா வித்தாடும் தலமுடியா. போறவாய ஓர பொல்லா. கோபக்காரி வடிவாளம்மா. சித்தாத்தான் தண்டி.
நீயும் சின்ன பெண்ணா வந்தவளே.
சின்ன பெண்ணா வந்தவளே.
அவளுக்கு பத்து கையா பத்து காலா என் தாயான பத்ரகாளி வீரத்தில பிறந்தவளா.
பத்து கையா பத்து காலா. தாயான பத்திரகாளி. வீரத்தில பிறந்தவளே.
என் தாயான பேச்சியம்மா என் அட்டவாளி எட்டு பேரும் என் வடக்க பார்த்து அமர்ந்தவளே.
தாயான பேச்சியம்மா. எட்டு பேரும். ஆளாளி பாட்டு
என் தாயான வடிவாளம்மா உனக்கு நாகங்கோட்டை பிடிக்க தாய்க்கு நல்ல பாம்பு தானாக நீயும் குங்கும பொட்டுக்காரி தாயே கோபாலன் தங்கையம்மா என் தாயான வடிவாளம்மா நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை.
தாயான வடிவாளம்மா. நாகம் வந்து கொடை நல்ல பாம்பு தானாக. குங்கும பொட்டுக்காரி. கோபாலன் தங்கையம்மா. தாயான வடிவாளம்மா. போடுங்கம்மா ஒரு
உங்க பொன்னாலே மணிக்குலவை.
பொன்னான மணிக்குலவை.
தாய்க்கு முக்கா முக்கா மூன்று தரம்.
முக்கா முக்கா மூன்று தரம்.
நீங்க முக்கலவ போடுங்கம்மா.
முக்கலவ போடுங்கம்மா.
என் முத்து முத்தா முளைப்பாரி.
முத்து முத்தா முளைப்பாரி.
முப்புடாதி வாசலிலே.
முப்புடாதி வாசலிலே.
அவளும் முகமலர்ந்து சிரிக்கிறாளே.
முகமலர்ந்து சிரிக்கிறாளே.
தாயே மூன்று முகம் கொண்டவளா.
மூன்று முகம் கொண்டவளா.
அந்த முப்புறத்தை காத்தவளே.
முப்புறத்தை காத்தவளே.
என் தாயான வடிவாளம்மா.
தாயான வடிவாளம்மா.
அவளும் தீராத பிணிகளெல்லாம் தாயே திருநீரால தீர்த்திடுவா.
தீராத பிணிகளெல்லாம். திருநீராலே தீர்த்திடுவா.
என் வாக்கு சொன்னா தப்பாது.
வாக்கு சொன்னா தப்பாது.
நீயும் வரம் கொடுத்தா பொய்யாது.
வரம் கொடுத்தா பொய்யாது.
உன்னை நம்பி வந்த மக்களுக்கு ஏ நாயகிய வடிவாளம்மா தாய நல்வாக்கி சொல்லுவாரு.
நம்பி வந்த மக்களுக்கு நாயகியே வடிவளம்மா நல்வாக்கு செல்லுதையா வாராளே முப்பதாரி மூன்று முகம்
ஏ பாராளே முப்புடாதி ஏ மூன்று மகாங்கட்டவாளா தாய முப்புறத்தை காத்தவளே அந்த இருக்கன்குடி தன்னதிலே இருக்கன்குடி தன்னதிலே ஏ இருக்கன்குடி ஆண்டவளே ஏ மாறி மாறி பிறந்தவளா ஏ தாயான மாரியம்மா அவளுக்கு பத்து கையா பத்து காலா ஏ தாயான பத்திரகாளி ஏ அடுக்கடுக்கா முளப்பாரி இந்த அம்மையவள் வாசலிலே
முப்புறத்தை காத்தவன் என்ன இருக்க முடி நன்னாதில இருக்க முடி ஆண்டவன மாறி மாறி வரத்தவன தாயான மாரியம்மா பத்துக்கையா பத்துக்காரா தாயான பத்திரகாளி அடுக்கடுக்கா மப்பாரி அம்மையவள் வாசலில
என் வீரப்பெல்லாம் விரிசடை தாய்க்கு விரித்து ஆடும் தலைமுடியா அவ அப்போ சட்டையழகி தாயே ஆயிரங்கண் பேரழகி உனக்கு மேகம் வந்து கொடை பிடிக்க அந்த மின்னல் வந்து வெளிச்சமிட உனக்கு பாம்பிருந்து படம் எடுக்க இந்த பக்தரெல்லாம் குழவ போல நீ குழவைக்காக பிறந்தவளே ஏ கோக்காரி முப்போடாதி அவ கோக்காரி ஜாரக்காரி அவ குடத்திலையோ கெட்டிக்காரி ஏ வெள்ளி செவ்வா வர்றக்காரி நீயும் வேப்பிலைக்கோ சொந்தக்காரி அவ வேப்பிலைய கையில
வீரப்பல்லாரி ஆடும் தடமுடியா அப்போ நல்ல சடையலை ஆயிரங்கண் பேரலைக்கு அம்மா மக வந்து கொடை பிடிக்க மின்னல் வந்து வெளிச்சமிட பாம்பிருந்து படம் எடுக்க பக்தரெல்லாம் கொலவ போல அம்மா கொலவைக்காக பிறந்தவள கோவைக்காரி முப்போடாரி கோவைக்காரி ஜாடக்காரி குடத்திலையோ கெட்டிக்காரி அவ ஜவாரக்காரி அம்மா வேப்பிலைக்கோ சொந்தக்காரி வேப்பிலைய கையெடுத்து
பரம பீடத்தில பிறந்தவளு என் தாயான பேச்சியம்மா அவ கட்ட பேச்சு நட்ட பேச்சு ஏ காட்டுவான பேச்சியம்மா ஏ மாய பேச்சு வன பேச்சு அந்த மையான பேச்சியம்மா அவ பச்சை நல்ல பட்டு கட்டி ஏ வாராளே வடிவளம்மா அந்த மாடனிலோ மாடன் ஐயா ஏ முப்போலி மாடசாமி ஏ ஆடி வரும் மாடனுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு வளவு ஐயாவுக்கு பொன்னாலே மணிக்கொலவு ஏ முப்போலி மாடசாமி அந்த சங்கிலி மாடனோடி ஏ அண்ணனும் தம்பியுமா ஏ ஆதாளி போட்டுவாரா அவனுக்கு வல்லையம்மா ஒரு கையில ஐயாவுக்கு வாழ்க்கத்தையா மறு கையில ஏ வீச்சருவா கை கட்டுச்சு ஐயா முப்போலி மாடசாமி எப்ப விளையாடி வருவாரா ஏ கச்சை வரைந்து கட்டி அந்த கட்டழக மாடனுக்கு ஏ கருத்த கட்சி சுந்தனுக்கு ஏ வாராளே வீரகாளி அவ காளி காளி என்றொருக்கு தாய காளீஸ்வரி என்றொருக்கு அவனுக்கு பத்து கையா பத்து காலா தாயான பத்திரகாளி ஏ அம்பிகைய வீரகாளி ஏ தாயான துர்க்கையம்மா அந்த நாகத்தண்ணி பெற்ற பிள்ளை ஏ நாயகியே வடிவாளம்மா, ஏ அம்பிகையே பத்ரகாளி, ஏ வாராளே முப்புடாதி, ஏ ஏழு பத்து சக்கினிய ஐயா எடுத்தடிப்பார் பூதத்தாரோ, ஏ வாராரே சங்கிலி மாடே, ஏ மாடனிலும் மாடன் ஐயா, ஐயா கோழி மாடனோடு, ஏ சங்கிலி மாடசாமி, அந்த தெப்பையில பிறந்த பிள்ளை, ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி, நீங்க கருகி உருகி பிறந்ததால உனக்கு கருப்பசாமி ஒரு பெயரு, அந்த சீதாதேவி செல்ல பிள்ளை, ஏ செல்ல பிள்ளை லவகற்பம்.
பீடத்தில பறந்தவன தாயான பேச்சியம்மா கட்ட பேசி நெட்ட பேசி காட்டுவான பேச்சியம்மா மாய பேசி வன பேசி ஏ மையான பேச்சியம்மா ஏ பச்சை நல்ல பட்டு கட்டி ஏ வாராளே வடிவாளம்மா ஏ மாரணிலோ மாடனையா ஏ முப்போலி மாடசாமி ஏ ஆடி வரும் மாடனுக்கு ஏ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாரா மண்குலவ ஏ முப்போலி மாடசாமி ஏ சங்கீலி மாடஜோடி ஏ அண்ணனும் தம்பியும் ஏ ஆதாளி போட்டு வாரா ஏ வல்லையம்மா ஒரு கையில அவருக்கு வாக்கத்தியா மதியில ஏ வித்தருவா கையில ஏ முப்போலி மாடசாமி ஏ விளையாடி வருவாரா ஏ கச்சை வாருங்க கட்டி ஏ கட்டழகே மாடனுக்கு ஏ கச்ச கச்சா சொன்னாருக்கு ஏ வாராளே வீரகாளி ஏ காளி காளி என்றொருக்கு காளீஸ்வரி பத்து கையா பத்து காலா தாயான பத்திரகாளி அம்பிகையே வீரகாளி தாயான துர்க்கையம்மா நாகக்கண்ணி பெற்ற ஏ நாயகியே வடிவாளம்மா, ஏ அம்பிகையே பத்திரகாளி, ஏ வாராளே முப்புடாதி, ஏ ஏழு கொத்தே சங்கிலி ஐயா, ஏ எடுத்தடிப்பா பூரத்தாரோ, ஏ வாராளே சங்கிலி பாட, ஏ மாடனிலும் மாடனையா, ஏ முப்போலி மாடசாமி, தெற்பையில பிறந்த பிள்ளை, ஏ தெற்பையில பிறந்த பிள்ளை, ஏ செல்ல பிள்ளை கற்பசாமி, ஏ கறி உருகி பிறந்ததால ஏ கற்பசாமி ஒரு பெயரு, ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை.